வாழ்க நலத்துடன். இன்றைக்கான விடுகதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, செய்தி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது என்னது? கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லெட்டும் அத்திப்பழம் ஜூஸ், கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழம் வந்து ஒரு நாலு பழம் இருந்துச்சுங்க. ஸோ அதை போட்டு ஜூஸ் போட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு பிரெட் ஆம்லெட் வந்து சாப்பிட்டீங்க. உண்மையிலேயே வந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டீங்க. ஒரு பிரெட் ஸ்லைஸு ரெண்டு முட்டை போட்டு சாப்பிட்டீங்க. என்றைக்குமே வந்து என்னோடய பாலிசி என்னென்னா, நமக்கு பிடிச்சதை வந்து பிடிச்ச அளவுக்கு நிறைய சாப்பிடாம பிடிச்சதை வந்து அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து லைஃப் லாங்காக நம்ம எதனாலும் அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்லான்னு என்னோட நம்பிக்கைங்க. ஸோ உங்க நீங்கள் எந்தெந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் சாதம் வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு பஜ்ஜியும் உங்கள் வெங்காய பக்கோடாவும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேங்க. இது கடையில் வாங்கினதான். அதேமாதிரி கடையில் வாங்குறதுமே வந்து அடிக்கடி வாங்காமல் எப்பயாவது நமக்கு முடியல ஏதாவது சாப்பிடும் போல இருந்துச்சுன்னா அளவோடு நம்ம சாப்பிட்டோனாலே போதுங்க, நம்ம வந்து உடம்பு வந்து எப்பயுமே நல்லாயிருக்கும். இது என்னோடய பாலிசிங்க. ஸோ நீங்கள் என்னென்ன இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நைட் வந்து இட்லி சாப்பிட்டீங்க, பட் அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. இதான் நான் இன்னைக்கு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க. வாழ்வாழ்த்துடன்.